ஓம் ஸ்ரீ காரி சித்தாய நமக. நம்ம கிரகங்களும் கிரகங்களால் ஏற்படக்கூடிய வியாதிகளும் நமது உடலில் எவ்வாறு நிவர்த்தியாக வேண்டும், சரி செய்ய வேண்டும் என்று பார்க்கிறோம். இந்த நவகிரகங்களுக்கு உரிய இதில் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரோம். இப்போ இந்த தடவை பார்க்க வேண்டியது ராகு கேது. இந்த ராகு கேது இது இந்த நாடி இதனுடைய நாடி எது என்று பார்ப்போம். ஏனால் பித்த நாடி. பித்த நாடி சரியில்லை என்றால் நமக்கு உடல் நலம் சரியில்லாமல் இருக்கும். அது ராகுனால் உண்டாக்கக்கூடியது. அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டால் உஷ்ணமாகும், உடல் உஷ்ணமாகும். ஆகவே அந்த உஷ்ணம் அதிகமாகும்போது நம்மளுக்கு உடல் சரியில்லாத போகிறது. அந்த உஷ்ணத்தை தணிப்பதற்காக அருகம்புல்லை நம்ம என்ன செய்கிறோம்னு கேட்டால், சூடு தணிவதற்காக அதை பவுடர் செய்து சூரணமாக செய்து தேங்காய் எண்ணெயில் கலந்து காய்ச்சி அதை உடலில் மேலே தடவுமேயானால் நம்மளுக்கு அந்த உடல் சூடு தணியும். அதே நேரத்தில் வெறும் அருகம்புல் சூர்ணம் மட்டும் எடுக்கலாம். அந்த அருகம்புல் சூர்ணம் மட்டும் எடுத்தால் உடல் சூடும் தணியும். ஆனால் இப்போ சொன்ன இந்த தோல் நோய் இப்போ நான் காய்ச்சி மேலாம் தடவுன்னு சொன்னது தோல் நோயும் சரியாக போகும். உஷ்ணத்தை விட அதே நேரத்தில் தோல் நோய் சரியாக போகும். தோல் நோய் சரியாக போகணுன்னா அருகம்புல்லுடைய சாறு, அதே நேரத்தில் தேங்காய் எண்ணெய், அதை ரெண்டையும் கலந்து காய்ச்சி உடம்புல தடவினோன்னா நம்மளுக்கு தோல் நோய் இங்கே வறட்சியாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. சில பேர் ஒன்று ஒன்று உடலில் பார்த்தீங்கன்னா தெரியும், கை சரி, தோல் நம்மளுக்கு தோல் தான் முக்கியம். நம்ம உடம்பை பூரா சேர்ந்து நம்மளுக்கு காப்பாற்றுறது அந்த தோல் தான். ஆகவே இந்த தோலில் சரியில்லாமல் இருக்குமே, படத்தாமரை அது இது மாதிரி இதெல்லாம் எதுவாக இருந்தாலும் இந்த இது நம்மளுக்கு கேட்டுரும். இந்த அருகம்புல்லும் தேங்காய் எண்ணெயும் அருகம்புல்லுடைய சூர்ணமும் தேங்காய் எண்ணெயும் கலந்து காய்ச்சி தடவுமையானால் அது சரியாக போயிடும். அதே நேரத்தில் அருகம்புல் மிளகு வெற்றிலை, அருகம்புல் மிளகு வெற்றிலை இவைகளை மூன்றையும் பொடி பண்ணி நம்ம சாப்பிடுவோமேனால் அது விஷம் தீரும். ஏதாவது ஒரு தேள் கொட்டிடுச்சு அல்லது கரப்பான்பூச்சி கொட்டிடுச்சு இல்லை குழவி கொட்டிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு விஷம் ஆகிடும். அந்த விஷத்தை நீக்கணும் அப்படின்னா இந்த மூணையும் எடுத்து சாப்பிடணும். ஒன்று மிளகுன்னா ஒரு கிலோ மிளகு எடுத்து போடக்கூடாது, 4 மிளகு எடுத்துக்கணும். அந்த 4 மிளகு எடுத்துக்கிட்டு அந்த அருகம்புல் ப்ளஸ் மிளகு ப்ளஸ் வெற்றலை, ஒரு வெத்தலையை கொஞ்சம் இதுவாக கட் பண்ணி அதை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த கொதிக்க வச்சதை சாப்பிட்டிங்கன்னா விஷம் தீரும். ஆகவே இவ்வளவும் க்ரியேட் ஆகிறது எதனாலன்னு கேட்டால் ராகுவால் தான்.
இப்போ இதெல்லாம் கிரியேட் ஆகிறது ராகுவால். ராகுவால் கிரியேட் ஆகக்கூடிய இந்த வியாதிகளை எவ்வாறு நீக்குவது என்பதை இப்போ பார்த்துருக்கோம். அடுத்து உள்ளது கேது. இந்த கேது என்ன செய்யும் அப்படின்னா, கால் வந்து பாதம் எரியுதுன்னு சொல்லுவாங்க. கால் பாதம் எரியுது, அப்புறம் வலி அதிகமாக இருக்குது, அசதி அதிகமாக இருக்குது, வலி அதிகமாக இருக்குது, அசதி அதிகமாக அசதியாக இருக்குது, கொஞ்ச நேரம் படுக்கலாம் போல் இருக்குது, நான் படுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுகளுக்கெல்லாம் காரணம் கேது. கேது தான் அதை கிரியேட் பண்ணி கொடுக்கும். இந்த வியாதியை பூரா கிரியேட் பண்ணி கொடுக்கறது கேது. ஆனால் அதே நேரத்தில் இந்த நாடி எந்த நாடியை வச்சு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா பித்த நாடி தான். இதுக்கும் பித்த நாடி தான், ராகுக்கும் பித்த நாடி தான், கேதுக்கும் வந்து பித்த நாடி தான். ஆக இதுக்குரிய தாவரம் மட்டும் அதில் வந்து அருகம்புல் சொன்னோம், இதில் சொல்கிறோம் தர்பைன்னு சொல்கிறாங்கல்ல தெரியும். அந்த தர்பை தான் இதனுடைய தாவரம். தர்பையில் வந்து கஷாயம் போட்டு சாப்பிட்லாம். கஷாயம் போட்டு சாப்பிட்டா நஞ்சு தீரும். நஞ்சுனா விஷம், நஞ்சுனாக்க விஷம், விஷம் தீரும். அதே நேரத்தில் தர்பை சூர்ணம் செய்து சாப்பிடும்பொழுது நம்மளுக்கு என்னென்ன கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, என்னென்ன பலன் கிடைக்குதுன்னு பார்த்தோம்னா, வாதம், பித்தம், ஆகவே இந்த ரெண்டு வியாதிகளும் தர்பையினுடைய சூரணத்தில் சரியாக போயிடும். அந்த சூரணம் அது இந்த இதான் மொத்தமே இது ரெண்டு தாவரத்துக்குனால ஏற்படக்கூடிய வியாதிகள் இவ்வளோ தான் வரும், இது சரியாயிடும் என்பதை கூறிக்கொண்டு இதை நீங்கள் மற்ற உங்கள் நண்பர்களிடமும் கூறி அவர்களும் பயன்பெற வேண்டும் என்ற நோக்கத்துடன் உங்களிடம் நீங்கள் பகிர்ந்து கொண்டு இந்த சேனலை Mahan Karai Siddhar என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.